அம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு பேரண்ட் யாராவது ஒருத்தர் வரணுமா? நீ வாரியா?
இங்க பாரு, ஸ்கூலுக்கு சோறு கட்டி தர்றது, டிஃபன் கட்டி தர்றது, ஸ்நாக்ஸ் செஞ்சு தர்றது மட்டும்தான் என் வேலை. உங்கள் ஸ்கூலில் டீச்சர் மறுவெல்லாம் பார்க்கணும், சார் மறுவெல்லாம் பார்க்கணும்னா என்னையெல்லாம் கூப்பிடக்கூடாது. உங்கள் அப்பனை கூப்பிட்டு பேர் பார்த்துக்க.
அம்மா, அப்பா வேலை இருக்கு வேலை இருக்கு வரவே மாட்டேங்காரு. நீ யாராவோ ஆபீஸ்க்குன்னு. நீ வீட்ல சும்மா தானே இருக்க, அங்கங்க ஊர் சவாரிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு நீ வரலாம்ல?
இங்க பாரு சிம்ரன், உனக்கு வாய் ரொம்ப அதிகமாக போச்சு. ஆமா, நீ ஸ்கூல்ல அப்படி என்ன தப்பு பண்ணேன்னு உங்க மேம் வர சொன்னாங்க?
அம்மா, நான் ஒரு தப்பும் பண்ணலம்மா. வர சொன்னாங்க, வந்து என்னன்னு கேளுங்க.
ஏலா அவதான் அவ்வளவு சொல்லியல்ல, நீ போக வேண்டியதானலா?
எதுக்கு நான் போனோம்? உங்க புள்ள என்னத்துக்கு இருக்காரு? ஒரு நாள் ஆபீஸுக்கு லேட்டானா என்ன? ஸ்கூலுக்கு போயிட்டு போக வேண்டியது தானே அவரு.
என்ன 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 பிரச்சனைங்க?
வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். அதான் சிம்ரன் ஸ்கூலில் டீச்சர்ஸ் யாரோ பேரண்ட்டை வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கல்ல. நீங்கள் ஒரு எட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஆஃபீஸ் போக வேண்டியது தானே.
இங்க பாரு பெரிய பொண்ணு, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நான் இன்னைக்கு சீக்கிரமா போக வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஒரு கிளைண்ட் வேற வராரு. இன்னைக்கு நான் சீக்கிரம் போயிட்டு ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணணும். அதனால எனக்கு இன்னைக்கு நிறைய வேலை கிடக்கு, நான்லாம் போக முடியாது. முடிஞ்சா நீ அவளை கூப்பிட்டு போயிட்டு விட்டுட்டு போய் பார்த்துட்டு வந்துரு.
ஆ, இது நல்ல கதையாக இருக்க. வாசல் வரைக்கும் கொண்டு விடுறவரு உள்ளே போய் மேமை பார்த்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆயிர போகுது? ஒழுங்கு மரியாதை நீங்களே போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க சொல்லிட்டேன். நான்லாம் போக மாட்டேன்.
இன்னைக்கு மட்டும் வீட்ல இருந்து யாரும் பேரண்ட் வரலன்னா என்னைய ஸ்கூலுக்குள்ளே சேர்க்க மாட்டாவ சொல்லிட்டாம்மா.
கிளாஸ்க்குள்ளே சேர்க்க மாட்டாவன்னா ஸ்கூலுக்குள்ளே மரத்தடிக்குள்ளே உட்கார்ந்து சோத்தை தின்னுக்கிட்டு வா. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா.
ஏலா சிம்ரன், ஏலா உங்க அம்மைக்கு வேற ஒன்றும் இல்ல. அங்க டீச்சர் எல்லாம் இங்கிலீஷ்லயே பேசுவாவல்ல பள்ளிக்கூடத்துல, அதுக்கு பதில் சொல்ல தெரியாம திணறுவல்ல. அதான் அவ நான் வராண்டே வராண்டேன்னு சொல்லிட்டேடாக்கா. நீ உங்க அப்பனையே கூட்டிக்கிட்டு போ.
ஆமா ஆச்சி, அதான் அம்மா வர மாட்டேங்க போல இருக்கு.
ஆமாம், உங்கள் ஆச்சை கூப்பிட்டு போ, அது நல்லா பேசும்.
சரி சரி விடுங்க. இப்ப என்ன, சிம்ரனுக்கு டீச்சரை மீட் பண்ணிட்டு நான் போனோம், அவ்வளவுதானே?
ஆமாப்பா.
சரி வா, நான் இன்னைக்கு வந்துட்டு வாரேன்.
இதை முதையே பண்ண வேண்டியதானே. இந்தாங்க, சாப்பாடுக்கு படம்லாம் கட்டியாச்சு, தூக்கிட்டு போங்க.
சிம்ரன் வா போலாம்.
ஆ சரிப்பா.
எம்மா போயிட்டாரேன்.
ஆ சரியா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா. பெரிய பொண்ணு, அந்த லஞ்ச் பேக்கு கிச்சு பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு வா.
அம்மா பேக் எடுத்துட்டு வந்துரு.
இந்த வீட்டில் அவ்வளோ இருக்கா நம்ம தான் வேலைக்காரி.
செய்யி செய்யி, இவ்வளவு நாள் நான் செஞ்சேன், இப்ப நீ செய்யி.
இரு கிழவி, உன்னையும் வந்து பார்த்துக்கிறேன்.
எப்பயும் மாங்கு மாங்குன்னு நான் கடந்து எல்லாம் செய்வேன். இப்ப காலையில இவளே எல்லாம் செஞ்சிரியா, நல்லதா போச்சு. நம்ம சுட சுட எடுத்து சாப்பிட்டுட்டு நேரத்தை போக வேண்டியதானுமே.
அக்கா அக்கா லட்சுமி அக்கா கொஞ்சம் இங்க வாங்கலாம். என்னலா ஏக்கா, உங்க வீட்டுக்கு நேரம் தான் கார் எல்லாம் போகுது. ஏதோ உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கோ? இல்லலா, அதங்க பிங்கி கிளவி வீட்டுக்கு வரோம்னு நினைக்கேன். அங்கதான் இப்ப 2-3 நாளா ஒரே காரு போவ வரேன்னு இருக்கு. ஓ, ஒருவேளை அந்த பயலுக்கு பொண்ணுக்குன்னு பார்த்துட்ட கிழவி என்னமோ தெரியல. ஆளுவங்க வருதுவே போதுவே, நான் எதுவும் பெருசா கண்டுக்கிறது இல்ல. இருந்தாலும் இருக்கும். என்னைக்கா இருந்தாலும் கடத்தருவுக்கு வந்துதானே ஆகணும். முத்துன கத்தரிக்கா பாப்போம். கல்யாணம்னு ஒண்ணு வச்சா எல்லாருக்கும் சொல்லும்ல, அப்ப பாத்துக்கிடலாம். சே, யாருன்னு தெரியலையே அந்த துரதிருஷ்டசாலி. பிங்கி கிழவி வீட்டுக்கு மருமகளா வாரது யாருன்னு பாக்கணுமே. நம்மளும் நல்லா பேசி வாங்கி இருந்தேன்னா பொண்ணு பார்க்க நம்மள கூப்பிட்டு போயிருந்திருக்கோம் என்ன. அது முக்கியமா நம்மளுக்கு தான் எந்த விஷயமும் தெரியப்படாதுன்னு அணக்கல்லாம எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ என்னன்னா உன்னைய கூட்டு போவோன்னு வாயை பிளந்துக்கிட்டு இரு. ஒருவேளை கையை நினைக்கிறதுக்கு வந்திருப்பாவுல பொண்ணு வீட்டுக்காருவ. அவியல்வ கையையும் நினைக்கட்டும் காலையும் நினைக்கட்டும், நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஆமா, அதுவும் சரிதான்.
ஏம்மா எவ்வளவு நேரமா ஒரு தோசைக்கு தருவியலா முண்டியலா? இல்லைன்னா நான் பாட்டுக்கு கிளம்பிடுவேன் பார்த்துக்கிடுங்க.
ஏக்கா, அந்த மீன் குஞ்சு வாயனுக்கு கொண்டு போய் அந்த தோசையை கொடுத்துட்டு வந்துருங்க அக்கா. அவன் மட்டும்தான் அந்த கடைக்கு ரெகுலரா வந்துகிட்டு இருக்கான். வேற அவனும் போயிட போறான். அவன் வாயில கொண்டு போடுங்க. அந்த போறல. ஆமா, அந்த பெரிய பொண்ணு வரலையே அன்னைக்கு. அவ எங்க ஒரு நாள் சீக்கிரம் வர, ஒரு நாள் லேட்டா வரா. கேட்ட என் மாமியார் வீட்டுல இருக்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் போனோங்குங்க. என்ன கதைன்னு தெரியல அவ கதை. சரி, நான் அதை கொடுத்துட்டு ஓடியாரே இரு. ஆ போங்க போங்க, சீக்கிரம் போய் கொடுத்துட்டு ஓடியாங்க. கடைக்கும் ஒரு ஆளுவலும் வரமாட்டேங்குது, ஒன்றும் வரமாட்டேங்குது. கடையை டெவலப் பண்ண ஏதாவது ஒன்று பண்ணணும். பேசாட்டிக்கு என் மாமியாரை கூப்பிட்டு வந்து ஒரு குத்து டான்ஸ் ஆட விட்டுருவோமா? அதான் சரி, நாளைக்கு பாட்டை போட்டு விட்டு ஆடுங்க, உங்க காடல் பாடல் கச்சேரியை பார்த்தாவது இந்த கடைக்கு கூட்டம் கூடுதான்னு பார்ப்போன்னு கொண்டு வந்து விட்டுற வேண்டியதுதான். அதான் சரி வரும். இல்லைன்னா இந்த கடைக்கு ஈ காக்கா ஒன்றும் வராது, இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான்.
என்னடா உமா தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க?
வா வா, ஹோட்டல் கடைக்கு வர நேரம் மாமா. இப்படியெல்லாம் வேலை செய்யறவங்க லேட்டா வந்தேன்னா என்ன எப்படி கடையை நடத்துறதுன்னு கேட்கேன்.
உனக்கு என்னம்மா, உன் மாமியார் கடையிலேருந்து இட்லி நேரம் எடுத்து போட்டு சட்னி சாம்பாரை ஊற்றி பிள்ளைக்கு அடைச்சி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருது. நீ உன் பாட்டுக்கு கடையை பார்க்க. எனக்கு அப்படியே ஐயா மாமியார் வீட்டு வேலையும் செஞ்சு முடிச்சு சாப்பாடு கீப்பாடு மதியத்துக்கும் எல்லாம் செஞ்சு முடிச்சு தான் வீட்டை விட்டு வெளியே போகணுங்குது. அதனால தான் வர முடிய மாட்டேங்கும் உன் கடைக்கு. எல்லாருக்கும் உன்னை மதி மாமியார் கிடைக்குமா?
சரி சரி, நான் அந்த மீன் குஞ்சு வயனுக்கு போய் சாம்பார் கொண்டு ஊத்து ஓடு.
அதான் லட்சுமி அக்கா பரிமாறிக்கிட்டு நிற்கவள.
ஆமா, நீ வர லேட் ஆனது லட்சுமி அக்காவுக்கு போன பண்ணி கூப்பிட்டேன். பிள்ளைகள தான் காலேஜுக்கு போயிருப்பாள், கொஞ்சம் வாங்க அக்கா, துணைக்கு காய்க்கு ஆள் இல்லை, காய்க்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். அதான் வந்தாவ.
ஆ சரி சரி. ஆமாம், பிங்கி கிழவி வீட்டில் கூட்டமாக இருக்குது, ஏதாவது ஆர்டர் கிட்டர் போட்டாவளா? இட்லி தோசை இத்தனை வேணும்னு
அந்த கிழவி வேற எங்கேயாவது நல்ல ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணியிருக்கோம். நீ வந்து வேலையை பாரு. அங்க ஏதோ மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க போல இருக்கு பொண்ணு வீட்டுல இருந்து.
நினச்சேன். போய் நம்ம ஒரு போய் பார்த்துட்டு வருவோமா மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு. ஆமாம், எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டில் இருந்து தானே பொண்ணு வீட்டை பார்க்கறதுக்கு பொண்ணை பார்க்கறதுக்கு அங்கே போவாவே. இங்கே என்ன புதுசாக இருக்குது, பொண்ணு வீட்டில் இருந்து எல்லாரும் இங்கே பொண்ணை கூட்டிட்டு இங்கே வந்துட்டாவளோ மாப்பிள்ளையை பார்க்க.
யாருக்கு தெரியும்? நீ வேணா போய் கேட்டுட்டு வா என் பிங்கி கிழவிட்ட.
இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அட என்ன இந்த பெரிய பொண்ணு பார்த்துட்டு வரேன்னு அவ பாட்டுக்கு போயிட்டா. எல்லாம் இவளை எங்க பெரிய பொண்ணு வந்தவள காணோம். அவ பிங்கி கிழவி வீட்டுல பொண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. என்னது பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்க்கவே இருக்காளா? ஆமா, பிங்கி கிழவி வீட்டுல கூட்டமா இருக்குன்னா மாப்பிள்ளைய பார்க்க பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்காவ போலன்னு. அப்ப பொண்ணை பார்த்துட்டு வரேன் இருங்கன்னு ஓடிட்டா. அட கடவுளே, இருங்கக்கா கடையை பார்த்துக்கிடுங்க, நானும் போய் பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன். பொண்ணு ஒருவேளை கூப்பிட்டு வந்திருந்தவனா பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல.
அம்மா என்னம்மா ஈ ஆடிக்கிட்டே இருக்கு?
யோ மீன் குஞ்சு வாயா, சும்மா தின்னியா, என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்காத. நீ வாங்குற ஒரு தோசைக்கு அங்க என்ன சுசிதாசனா வந்து கட்டிக்கப்பட்டுக்கோ கட்டிக்கப்பட்டுக்கோன்னு ஆடுவா, ஈதான் ஆடும். சும்மா தின்னுட்டு இடத்த காலி பண்ண சொல்லிட்டாமா. ஏக்கா கடையை பார்த்துக்கங்க, நானும் பிங்கி கிழவி வீட்டுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன். ஏலா ஏலா நில்லு. அட என்னது இது, இந்த பிள்ளைகள் இப்படி கடையை போட்டு ஓடுதுவே, நம்ம என்னத்தை பார்க்க? இவ்வளோ ஹோட்டல் கடை வச்சு கிழிஞ்சுதான் போகும் போ. இப்படி ஓடிக்கிட்டு திரிஞ்சால்வனா என்ன நீ கடை வழங்கும்?
அட இன்னைக்கு தான் பிங்கி நிறைய ஸ்வீட் வாங்கி வச்சிருக்கா, நம்ம கொஞ்சம் எடுத்து திம்போம்.
ஐயோ காளையா, ஸ்வீட்ல கையை வச்சனா கையை வெட்டிடுவேன். ஆமா
பிங்கி பிங்கி ப்ளீஸ் பிங்கி, கொஞ்சோட தின்னுக்கிறேன்னு ஆசையா இருக்கு. கண்ணு முன்னாடி இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு திங்காம இருக்கணும்னா எப்படி முடியும்? இன்னைக்கு தான் நீங்க இவ்வளோ ஸ்வீட்டை என் கண்ணில் காட்டியிருக்க. கொஞ்சோட தின்னுக்கிறேன் பிங்கி.
கையை வெட்டிடுவேன் இப்போ நான். ஒழுங்கு மரியாதை ஸ்வீட்டை வச்சுட்டு மூடிக்கிட்டு ஈரோம். கொஞ்சமாவது பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கியரா.
ஐயோ ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? சண்டை போடாம வந்த முன்னாடி மானத்தை வாங்கிட்டு இருக்கீங்களே.
கார்ல வச்சிருக்க ஸ்வீட் எல்லாம் இவரே எடுத்து தின்றுவாரு போல இருக்கு இந்த மனுஷனே. நான் இதை கடையில திருப்பி கொடுத்து நாங்க திருப்பி காசு வாங்கணும்னு இருக்கேன். இந்த ஆள் அதுக்குள்ள எல்லாத்தையும் தின்னுட்டு வச்சிட போறான்.
மா தயவு செய்து சும்மா இருமா, மானத்தை வாங்காத.
தின்னு தொலையும் இரும் ஒன்னு போட்டோம். பொண்ணு வீட்டுக்கார போன அப்புறம் மண்டையில மாவிளக்கு வைக்கணும் இல்லையான்னு பாரு.
அடிச்சா அடிச்சுக்க, நீ வழக்கமா என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறது தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தின்னுட்டே அடி வாங்கிக்கிட்டேன் தம்பா. எம்மா உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குல்ல?
ஆமாம்மா, எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
எம்மா நம்ம மோகன் எங்க அவன ஆளை காணோம். நம்ம கூட வந்த சொந்தக்காரங்களாம் வீட்டை சுத்தி பார்க்க போறேன்னு போனாங்கல்ல, அவங்க கூட தான் போயிருக்கான், வருவான். ஆ சரிம்மா சரிம்மா, சுத்தி பார்த்துட்டு வரட்டும். சரி நம்ம மாப்பிள்ளைகிட்ட பேசுவோம். ஆ நகை நட்டு சொத்து பத்தி எல்லாத்தையும் பேசிருங்க. ஆ சரிம்மா சரிம்மா.
ஆமா, நீங்க மட்டும் ஸ்வீட் தின்னுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஸ்வீட்டே தரல.
இந்த மருமவள உனக்கு இல்லாத ஸ்வீட்டா இந்த எடுத்துக்க.
ஆ ரொம்ப thanks மாமா. நான் இன்னைக்கு இங்க வந்ததுக்கு காரணமே எனக்கு பண்ட பலகாரம் ஸ்வீட் எல்லாம் தருவீங்கன்னு தான். எங்க அம்மாவும் அப்பாவும் நீ வேண்டாம் வராண்டா வராண்டா சொன்னாங்க. நான் தான் வம்படியா வருவேன்னு வந்தேன். நீங்க எங்க வீட்டுக்கெல்லாம் அன்னைக்கு வந்து பொண்ணு பார்க்க வரேன்னு பச்சி சொச்சி பலகாரம் எல்லாம் தின்னுட்டு போனீங்கல்ல, அதான் நானும் உங்க வீட்டுக்கு வந்து எல்லாம் தின்னுட்டு போலான்னு வந்தேன். என்னது இது இப்படி பேசிக்கிட்டு இருக்கு? பெரிய ஜமீன்தார் பரம்பரை, மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை என்னவ இது என்ன பண்டம் பலகாரம் அலையுது அல்பகணங்க. சரி எப்படியோ இருந்துட்டு போகுது. நம்ம பையலுக்கு பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு கிறுக்கோ பைத்தியமோ ஏதோ ஒன்று கிடைச்சதை பிடிச்சி கட்டி வைப்போம். இவன் வேற கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நான் சாமியாரா போயிருவேன், எந்த அலையும் போயிருவேன்னு இருந்தான். இவனுக்கு இதான் சரி, இப்பதான் எல்லாம் அமைஞ்சு வந்திருக்கு. பிடிச்சி கட்டி வச்சுட்டு நம்ம கடமை முடிஞ்சதுன்னு ஓடுவோம். அடுத்து நம்ம பொம்பளை பிள்ளை வேற இருக்கு, அவ வேற என்ன பண்ண போறாளோ தெரியல.
பேசட்டிக்கு அவளாம் எவனையும் இழுத்துட்டு வந்தாலும் சரிதான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். பணக்காரனா பார்த்து பிடின்னு மட்டும் சொல்லணும். எப்படியோ நம்ம பயலுக்கு ஒரு ஜமீன் பரம்பரை கிடைச்சிருச்சு. சொத்து பத்தெல்லாம் நல்லா அதிகம்னாங்க. பொண்ணா முக்கியம், சொத்து வருதில்ல.
என்னப்பா உங்களுக்கு எல்லாம் சரிதானே? நம்ம இனிமே தேதி குறிச்சிடலாம்ல?
ஆமா சம்மந்தி, தேதி எல்லாம் குறிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எல்லாம் சம்மதம். நீங்க உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. நீங்க உங்க பிள்ளைக்கு நகை நட்டெல்லாம் என்ன குறைச்சா போடுவீங்க? தரகர் சொன்னாரு 100 பவுனு சேர்த்து வச்சிருக்கியேன்னு.
100 பவுன் இல்லாம என் பிள்ளைக்கு 150 பவுன் கூட போடுவேன். மாப்பிள்ளை தங்கமான பையன்னு மட்டும் தெரிஞ்சா எனக்கு போதும். நாங்கள் இன்னும் விசாரிக்கல. விசாரிச்சு பார்க்கவே குடத்துக்கு நல்ல பையலா இருக்கானதுமே தரகர் சொன்னதுமே சரின்னு அப்படியே ஒத்துக்கிட்டோம். விசாரிச்சு பார்க்கணும்னு தான் இருக்கோம்.
நீங்க எங்க வேணா என் பயலை பத்தி விசாரிங்க, தங்கமான பையன். என் பயலை மாதிரி ஒரு பயலை நீங்க இந்த உலகத்துல எங்க இரல் லோகத்துல தேடினாலும் கிடைக்காத அம்மா. ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான், அந்த அளவுக்கு தங்கமான பையன். ஹாய் பிங்கி பாட்டி.
ஹாய், என்ன வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க போல இருக்கு, சொல்லவே இல்லை.
அட இவ்வளவு எங்க இங்க வந்தாலுவே நாசமா போறவங்க இவ்வளவு வந்த காரியத்தை கெடுத்துருவாளுவல.
யாரும்மா இவங்க?
அது ஒண்ணும் இல்ல சமந்தி, தெரிஞ்சவியதான்.
நாங்கெல்லாம் இவங்களோட நெய்பர்ஸ், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க.
ஆமா ஆமா, இந்த தெருக்காரிவதான்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். வாங்கம்மா.
சமந்தி, அவங்களெல்லாம் போட்டு என்னத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிய? இருங்க, என்ன ஏதுன்னு பேசிட்டு அனுப்பி விட்டுட்டு வரேன்.
பரவாயில்ல சம்மந்தி, இருந்துட்டு போட்ட நாங்களும் மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்ச மாதிரி இருக்கும்ல. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட எல்லாம். இருக்கட்டும் இருக்கட்டும்.
அட நீங்க வேற சமந்தியம்மா, நீங்க அமைதியா இருங்க. அவளோட பத்தி உங்களுக்கு தெரியாது. உப்பு வேணும் சக்கரை வேணும்னு என்னத்தையாவது வாங்கி கடன் வாங்கிட்டே இருப்பாளுவ. இருங்க இருங்க, நான் இந்த பேசி வச்சுட்டு வரேன்.
என்னது?
அம்மா பேசிட்டு வரேன்னு சொன்னேன்.
அட என்ன குள்ள போதான் நம்மளை பார்த்து குடுக்குடுன்னு ஓடி வருது.
பெரிய பொண்ணு, அப்ப இது பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. இல்ல இல்ல, மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க பொண்ணு வீட்டுக்காரங்க. பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க பாரு. இதுல யாரு பொண்ணுன்னு தெரியலையே. ஏலா நீங்க எதுக்குலாம் இங்க வந்தீங்க?
வேற எதுக்கு வருவோம்? உங்க வீட்டில் மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு பொண்ணு பார்க்க பொண்ணு வீட்டுக்காரர்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காவன்னாவ. சதி யாரு தான் ஊரெட்டு வந்து பார்த்துட்டு போகணும்னு வந்தோம். நீங்கள் தான் எங்களை கூப்பிடலை. அலையா விருந்தாளியே நாங்களே வந்திருக்கோம். வந்து எங்களையும் ஏன் வந்தீன்னு கேட்கல.
உங்களெல்லாம் கூட்டு நடு வீட்டுக்குள்ள வச்சு எனக்கு என் பையனுக்கு பொண்ணு பார்க்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா வெளியே போங்களா. என்ன பிங்கி இப்படி சொல்லிட்டியே? அக்கம் பக்கத்துக்காரங்க நாங்க கூப்பிடாமலே அலையா வந்தாலேயே வந்திருக்கோம். நீங்க சந்தோஷப்படணும். நீங்க என்னன்னு எங்களை போங்க போங்கன்னு விரட்டுறீங்களே. ஏலா என் பையனோட கல்யாணத்தெல்லாம் கெடுக்கணும்னு நினைச்சு வந்திருக்கீங்களோ நீங்க ரெண்டு பேரும்? ஏற்கனவே வர்ற சம்மந்தத்தெல்லாம் உங்க கூட்டாளி யாரி அந்த லட்சுமி கூட சேர்ந்து அவ்வளோரம் சேர்ந்து தானே விரட்டி விரட்டி விட்டியே. இப்ப வீடு வரைக்கும் வந்துட்டாவே எல்லாம் பேசி முடிச்சு ஓகே ஆக போகுதுன்னதான் வீடு தேடி வந்து சம்மந்தத்தை தடுக்கலாம்னு வந்திருக்கீங்களோ?
சே அட என்ன பிங்கி இப்படி சொல்லிட்டியே? நாங்கள் ஒரு நாளும் உங்களுக்கு வந்து சம்மந்தத்தை நாங்கள் தடுத்தது இல்லை தெரியுமா?
ஆமா, நீங்க ஒரு பஜாருன்னு ஊருக்குள்ள வந்ததுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அப்படியே ஓடிடுவாவ. நாங்க என்ன பண்றது? கடைசியில பழியெல்லாம் நாங்க சமந்துக்கிட்டு அலையும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இதுல யாரு பொண்ணு?
மூக்குக்கு கீழே காக்கா பறக்க மாதிரி மீசை வச்சிருக்காருல்ல, அதான் பொண்ணோட அப்பாவா இருக்கும்னு நினைக்கேன்.
வாயை மூடுங்க, அவரு பெரிய ஜமீன்தாரு.
என்னது ஜமீன்தாரா? அவரை பார்க்க ஒன்றும் ஜமீன்தார் மாதிரி தெரியலையே.
ஆளை பார்க்க வீரமா நல்லா சமீந்தார் மாதிரி தான் இருக்காரு. குரலை பார்க்கும் போதுதான் கீரி புள்ள கணங்கா இருக்கு. ஏன் அவருக்கு இடையில ஒரு தொண்டையில ஆபரேஷன் பண்ணதுல வாய்ஸ் இப்படி ஆயிருச்சான். இப்ப அதெல்லாம் எதுக்குல உங்களுக்கு?
அப்ப அந்த மடிசார் கிட்ட மாமி அந்த ஜமீன்தாருக்கு ஒன்று பொண்டாட்டியா?
இல்லடா வப்பாட்டி. கேட்காளுவ வேறு கூறு கட்டத்தனமா கேள்வி. ஒழுங்கு மரியாதையை இடத்த காலி பண்ணுங்களா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்களா மாம்சோட சொந்தக்காரங்களா?
இது யாரெல்லாம் பெருசாலி? ஓ my God, வித்தியாசமான சந்து. ஐயோ பிங்கி, சீக்கிரம் கட்டை எடுத்துட்டு வாங்க, மண்டையிலே போடுவோம், அடிச்சு கொல்லட்டும்.
<laughs> நான் தான் பொண்ணோட தம்பி.
ஏலா இது என் மோனுக்கு மச்சாம்ல.
என்னது மச்சானா? எட்டு காலி பூச்சி கணங்கா இருக்கு காலு.
ஏய் மண்டையில என்னடா கொண்ட?
<laughs> அன்பி ஸ்டைல். நான் சில நேரத்துல அந்நியனா இருப்பேன், சில நேரத்துல ரமோவா இருப்பேன். காதல் யானை வருகிற ரமோ, முத்த தந்தத்தில் உத்தம ரமோ, ராம்பாக் ரமோ.
ஏய் குடுமி, கால்குள்ள போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கி விடுவேன், ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
ஆண்டி, உங்க ரிலேட்டிவ்ஸா ரொம்ப பன்னி ஹாயா இருக்காங்க.
ஆமாப்பா பெயிரு, இவ்வளோ கண்ணுலலாம் நீ படாதப்பா.
ஃபன்னி ஹாய்ஸ்.
பாத்தியா பெரிய பொண்ணு கொழுப்ப பெருசாலி கணங்கா இருக்கா, எட்டு காலி பிச்சு கணங்கா நடந்து போய்கிட்டு நம்மளவே பண்ணி காயிங்க. நம்மள பார்த்தா பண்ணி மையா இருக்கு. எல்லாம் ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணிருங்க சொல்லிட்டேன்.
என்ன பிங்கி, வந்த நேரத்துல இருந்து எங்களை வரட்டுறதுலே இருக்கியே. உங்க பையனுக்கு உள்ள பொண்ணை நாங்க பார்க்காண்டாமா? ஆமா, இதுல பொண்ணு யாரு?
பெரியவன கூறு கெட்டவள அந்த மடிசா கெட்ட மாமி மாமாக்கு மாமிங்கும் போது பக்கத்துல நிக்கிற பாரதி கண்ணம்மாவா தான் இருக்கும். அந்த கண்ணம்மா அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்கு பாரு. நல்லா பிங்கிக்கு ஏத்த மருமகளா தான் தெரியுது.
ஆமா ஆமா, ஹேர் ஸ்டைல் கூட ஒன்றா ஒத்து போகுது.
மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு 10 பொருத்தமும் பக்காவா இருக்கே. குடும்பத்தோட ஜோடி ஐக்கியமாயிட்டியில, பரவாயில்ல நல்லா இருக்கு. டேய் என் ஸ்வீட்ல கைய வச்சேன்னா கைய உடைச்சிருவேன் அம்மா.
அட ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போடாதீங்க. வீட்டுக்கு போகும்போது மடியில கட்டிட்டு வாரேன். வீட்டுல வச்சு தின்னுங்க ரெண்டு பேரும்.
டேய் டேய் மறுபடி மறுபடி சொல்றேன், அடிச்சிருவேன் பாத்துக்க. இந்த தட்டுல இருக்க சீட்டு பூரா எனக்கு மட்டும்தான் மாமா தந்தது. ஏடி அக்கா எனக்கு ஒண்ணு தாடி. ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. உன் வாய்க்குள்ள மண்ணள்ளி வச்சிருவேன், ஓடிரு.
இல்ல இல்ல வந்த இடத்துல வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருளா. சம்மந்தி வீட்டுக்காரங்க ஏதாவது நினைச்சிட போறாங்க.
ஏம்மா இவனை சும்மா இருக்க சொல்லுமா, என் தட்டுல கைய வைக்க.
சம்மந்தி அம்மா, அவங்கள கூட்டிட்டுங்க வாங்க, நம்ம எல்லாம் ஒன்னா பேசுவோம். நீங்க மட்டும் பேசினா எப்படி? நாங்களும் உங்க அக்கம் பக்கத்து வீட்டார்ட்ட பேசண்டாமா?
இந்த சம்மந்தி கூட்டிட்டு வரேன் இருங்க. ஒழுங்கு மரியாதையா இப்ப இடத்த காலி பண்ணிருங்க சொல்லிட்டேன் அம்மா.
சரி பிங்கி, பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு தான் வந்தோம். பொண்ணு நல்லா தான் இருக்கு. சரி பார்த்தாச்சு, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
என்னத்தையாவது சொல்லிட்டு இப்ப போங்கன்னு சொல்லிட்டேன்.
ஜமீன்தார் அங்கிள், நம்ம அப்புறமா மீட் பண்ணுவோம். இப்போ எங்களுக்கு ஹோட்டல் வெயிட்டிங்.
ஆமா அங்கிள், கடையெல்லாம் திறந்து போட்டுட்டு வந்திருக்கோம். அப்புறமா வாரம் ஒரு நாள் நல்லா பொறுமையா பேசுவோம். கல்யாணம் எல்லாம் முடியட்டும். நம்மளாம் நெய்பர்ஸ் தானே, கல்யாணத்துக்கு வாரோம். நம்ம பிங்கி பாட்டி கூப்பிடலனாலும் உங்க சார்பா நாங்க வந்துடுறோம்.
ஆ சரிம்மா, வந்துருங்க வந்துருங்க.
எல்லாம் இடத்த காலி பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆ பாய், see you. எல்லாம் உமா ஓடியா ஓடிடுவோம்.
எப்படிதான் மோப்பம் பிடிப்பாளுவளோ தெரியல. நம்ம வீட்டுல ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா உடனே மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வந்துருவாளுவ. எங்க இந்த கல்யாணத்துக்கு எடுத்து விடுவாளுவளோ தெரியலையே. நானே ஜமீன்தார் ஃபேமிலின்னு பார்த்தேன், பிச்சைக்கார ஃபேமிலியா இருக்குமோ என்னமோ தெரியல. முட்டாய்க்கு அடிச்சுக்குதுங்க, ஸ்வீட்டுக்கு அடிச்சுக்குது, எல்லாத்துக்கும் அடிச்சுட்டு அடக்குதுங்க. சரி, நமக்கு சொத்து பத்து வந்தா சரிதான். அது ஒண்ணும் இல்ல சம்மந்தி, பக்கத்து வீட்டுக்காரி தான் ஹோட்டல் வச்சிருக்காளுவ. வீட்டுக்கு விருந்தாளவு வந்திருக்குன்னாலும் ஹோட்டல்ல ஏதாவது சாப்பாடு கீப்பாடு வேணுமா விருந்தாளுவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்திருக்காளுவ ஆர்டர் எடுக்க. நான் தான் முன்னாடியே 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பாடெல்லாம் வாங்கி வச்சுட்டேனே, நம்ம அதை சாப்பிட்டுக்கிடுவோம். இவ்வளோ இது செய்யறது நல்லா இருக்காது, அதனாலதான் வேண்டான்னு சொல்லி அனுப்பிட்டு வாரேன்.
ஓ அப்படியா, சரி நம்ம இப்ப கை நனைக்கணும்ல, அப்ப கையை நனைச்சிருவோமா?
கை என்ன, கை காலு தலை எல்லாமே நினைக்கலாம். நீங்க ஊன்னு சொன்னா.
எப்ப வாங்க சாப்பிடலாம். ஐ சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.